Mayiladuthurai மாவட்டம் குத்தாலத்தில் கார்த்திகை கடை ஞாயிற்றை முன்னிட்டு காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி உற்சவம் தருமபுரம் ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். அரக்கன் ஒருவனால் சக்தி இழந்த சூரிய பகவான் குத்தாலம் வந்து தவம் இருந்து சிவபெருமான் அருள் பெற்றார் என்பது ஐதீகம். அந்த வகையில் கார்த்திகை மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தீர்த்தவாரி உற்சவம் குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறையில் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் கார்த்திகை மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு பாடல் பெற்ற பழமை வாய்ந்த அரும்பண்ண முல்லையம்மன் சமேத உக்த வேதீஸ்வரர், ஸ்ரீமன் மத்தீஸ்வரர் ஆகிய ஆலயங்களில் இருந்து சுவாமி மற்றும் அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் வெள்ளி ரிஷப வாகனம், வெள்ளி மயில் வாகனம், வெள்ளி மூஷிக வாகனம் ஆகியவற்றில் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க வீதி உலாவாக காவிரி கரைக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கு அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இதில் தர்மபுரம் ஆதீன மடாதிபதி ஸ்ரீலா ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியர் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி மற்றும் அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு ஒரே சமயத்தில் மகா தீபாராதனை செய்யப்பட்டது.